சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனிமித்த சமாதி என்றால் இதற்கு ஒரு விளக்கம் இருக்கிறது. நிமித்தி நிமித்தத்துக்குள்ளுள்ள ஒரு சமாதி, அனிமித்த என்ற சமாதி, இந்த இரண்டு வகையானது வந்து நிமித்தத்துக்குள் இருக்கும் சமாதியானது வந்து இப்போ இன்றைய யுகத்தில் வந்து நிறைய தியானங்களை மேற்கொள்ளும் தியானிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த உலக நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. தியானங்களை மேற்கொண்டு, அதாவது மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த மன அந்த ஒரு நிலையில் இருந்து கொண்டு பரவச நிலையில் மூழ்கி இருக்கும் இந்த தியானிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பரவச நிலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பது தான் நிமித்தத்துக்குள்ள சமாதி நிலை. அது வந்து அப்போ அந்த நிமித்தத்துக்குள்ள சமாதியானது ஒரு மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பது. அப்போ அது வந்து நிமித்தத்துக்குள்ள சமாதி. அப்போ அந்த நிமித்தத்துக்குள் நாங்கள் மூழ்கி இருக்கிறோம். அப்போது நாங்கள் சத்தியத்தை கையாளலை, சத்தியத்தை காணலை. அங்கே இந்த சமாதி நிலையானது நிரந்தரமான சமாதி நிலை அல்ல என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிமித்தத்துக்குள் இருக்கும் இவர் ஆத்ம துஷ்டியில் தான் இருக்கிறார். அவருக்கு சத்தியம் என்னன்னு தெரியலை, சத்தியம் என்னன்னு அவர் கையாளலை, சத்தியத்தை சத்தியத்துக்குள் அவர் வரலை, நிமித்தத்துக்குள் அவர் மூழ்கி இருக்கிறார். அது ததங்க மற்றும் நிஷ்கமன பிராண. ததங்க என்றால் பந்தை தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதைப் போல அவர் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த நிலையில் மூழ்கி இருக்கிறார். அப்போ அங்கே இருப்பது நிமித்திகத்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த நிமித்தத்துக்குள் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பதனால அது நிரந்தரமான சமாதி நிலை ஆகாது. அது எந்நேரமும் அழிந்து போகக்கூடியது, எந்நேரமும் இல்லாமல் போகக்கூடியது. அப்போது அது நாங்கள் தியானம் தியானங்களில் மூழ்கி இருக்கும்போது அந்த நிமித்தத்துக்குள் நாங்கள் இருந்தாலும் வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது அந்த நிமித்தத்திலிருந்து நாங்கள் வெளிவந்து காரியங்களில் ஈடுபடும் போது அந்த சமாதி நிலையானது அழிந்து போகிறது. அப்போ அது வந்து பகவான் புத்தர் கூறிய சமாதி நிலை அல்ல. அது அது இன்றைய யுகத்தில் அந்த காலத்திலேயும் இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு தியானத்தில் மூழ்கி இருந்தவங்க அந்த புத்த காலத்துலேயும் இருந்திருக்காங்க. இப்போ அந்த தியானத்தில் மூழ்கி இருந்தவங்க இந்த அனிமி நிமித்திகத்த சமாதியில் இருந்திருக்கிறாங்க. இப்போ அதே போல் இன்றைக்கும் இந்த நிமித்திகத்த சமாதியில் இருக்கும் மூழ்கி இருக்கும் இவர்கள் யாரும் புத்த தர்மம் என்னவென்று தெரியாதவர்கள். இவர்கள் சத்திய தர்மம் என்ன என்று தெரியாத மனதுக்கு அடிமையாகித்தான் இவர் இவர்கள் இருக்கிறாங்க. இப்போ மனதுக்கு அடிமையாகி இருப்பது அல்ல பகவான் புத்தர் கூறிய இந்த சத்தியம். அந்த சத்தியத்தை கையாளும் போது அவர் இந்த வழிக்குத்தான் வருகிறார். சத்தா வீரிய சதி சமாதி பிரக்ஞா என்கிற இந்த வழியில் தான் அவர் பயணிக்கிறார். அப்போது இந்த சமாதி நிலையானது வந்து பகவான் புத்தர் கூறிய சமாதி நிலையானது வந்து அனிமித்த சமாதி. அனிமித்த சமாதி என்றால் அது ஒரு நிமித்தத்துக்குள் அல்ல, ஒரு நிமித்தத்தை வைத்துக்கொண்டு அதில் மூழ்கி இருப்பது அல்ல அனிமித்த சமாதி என்பது. நிமித்தங்களிலிருந்து விடுதலை அடைந்த சமாதி, நிமித்தங்களில் சத்தியம் இல்லை என்ற சத்தியத்துக்குள் உருவான சமாதி நிலையானது இதுதான் விதர்சனா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அனிமித்த சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த சமாதி நிலையானது தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இப்போ இது வந்து நிமித்தத்துக்குள் அல்ல, இது ததங்க மற்றும் நிஷ்கமன அல்ல, இது வந்து சமுச்சேத சமுச்சேத பிரகான என்கிற முற்றுமுழுதாக அனிமித்தமான நிமித்தங்களிலிருந்து விடுதலை அடைந்த, எல்லா நிமித்தங்களிலிருந்தும் அனைத்து நிமித்தங்களிலிருந்தும் விடுதலை பெற்ற சமாதி நிலையான இந்த அனிமித்த சமாதி நிலையானது தான் விதர்சனா சமாதி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த சமாதி நிலையை அடைந்தவர் அவர்தான் பிரக்ஞாவந்த என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது ஸ்ரத்தா வீரிய சதி சமாதி பிரக்ஞா என்ற இந்த பிரக்ஞாவை அடைந்தவர் இவர்தான். அவருக்கு மீண்டும் மைண்டு உண்மையாகாது, எண்ணங்கள் உண்மையாகாது. அவர் மைண்டுக்கு போக மாட்டார், எண்ணங்களில் உண்மை என நம்ப மாட்டார். எண்ணங்களில் சத்தியத்தை கண்டு எண்ணங்களிலிருந்து விடுதலை அடையும் வழியில் அவர் பயணம் செய்பவர். ஸ்ரத்தா வீரிய சதி சமாதி பிரக்ஞா என்ற இந்த பகவான் புத்தர் கூறிய வழியில் பயணிக்கும் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான், ஸ்ராவக புத்தர் இவர்தான். இந்த இந்த வழியில் மேற்கொள்பவர் இந்த வழியில் பயணம் செய்து இந்த வழியில் பயணம் செய்து.